Friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பியான நியூஸ் ஷேர் பண்ணுறதுக்கு தான். என்னென்னா நம்ம top seven Tamil academy பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கிராஸ் பண்ணிருச்சு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான இன்னும் நிறையா வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் காத்துட்ருக்கு, சரிங்களா? நம்ம top seven Tamil academy பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இந்த சேனலில் மொத்தம் வந்து ரெண்டாயிரத்து எழுநூறு வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோஸ் எல்லாமே one one only basic school books மட்டும்தான். ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வீடியோஸ் வந்து நாங்கள் கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை பார்த்து எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து தேடி கொடுக்க கொடுக்குறதுக்கு வந்து ரொம்ப மோட்டிவாக இருந்தது. ஸோ அந்த ஒரு ரீசன் தான் இவ்வளோ சீக்கிரம் வந்து ஃபைவ் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம கிராஸ் பண்ணது. ஸோ திரும்ப ஒரு தடவை நான் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து thank you வந்து சொல்லிக்கிறேன். இன்னமும் வந்து நம்மளுக்கு நிறையா வீடியோஸ் வந்து உங்களுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக வீடியோஸ் வந்து வரப்போகுது. சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் எங்களால் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க ரொம்ப மோட்டிவாக இருக்கும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you.